ஏமாத்துறோம், நாங்களே ஏமாத்துறோம். இது யார் மேல ஏற்படுத்தலாம்? அந்த சஹாபி யாரு? அவர் சஹாபி தானே ஒருத்தர், இந்த ரெண்டு பேரும் சஹாபி தானே. ரசூலுல்லாவை பார்த்துட்டு ஒரு மாதிரியா திருப்பி ஒருத்தர் வந்தாரு, அவரும் சஹாபி தான். ரசூலுல்லாஹ் மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் வேக வேகமா ஓடினாங்களே ரெண்டு பேரும், அவங்களும் சஹாபி தான். அப்ப மனைவியோட பேசும் பொழுது இருட்டு என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அந்த ரெண்டு ஒண்ணு மூணு பேர் உள்ளத்துல ஏதோ ஏற்படும் என்று ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்களே, அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். அப்ப நம்ம மனைவி அந்நிய பெண்ணோட போய் இருந்தால் என்னெல்லாம் ஏற்படும்? இது நம்ம கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும் என்பதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இதெல்லாம் அல்லாஹ் நடத்தி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யகுலுவன்ன ரஜுலுன் பிஇம்ராத்தின் இல்லா மஅதி மஹரமின். ஒரு ஆண் ஒரு பெண்ணோட இருக்கணும் என்று இருந்தால் அந்த பெண்ணோடு அவளுடைய மஹரம் இருக்க வேண்டும். மஹரம்னா நான் சொல்லியிருக்கோம்ல, திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு அண்ணனோடையோ தம்பியோடையோ மகனோடையோ தகப்பனோடையோ கணவனோடையோ மாமனாரோட இருக்கும் பொழுது ஒரு ஆள் போய் பெண்ணிட்டு பேசிட்டு இருக்கான். பெண்ணிட்டு பேசலாம், எப்படி பேசலாம்? அந்த பெண்ணும் அவருடைய மகனுமா இருக்க வேண்டும், அந்த பெண்ணும் அவருடைய அண்ணனோ தம்பியுமா இருக்க வேண்டும், அந்த பெண்ணும் அவருடைய தகப்பனுமா இருக்க வேண்டும். அப்படி வீட்டுல போய் செய்யலாம்? அந்த பெண்ணிட்ட அவங்க இருக்கும்போது பேசிட்டு இருக்கலாம். அதுல வேற விதமான எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பாதுகாப்புக்கு ஆள் இருக்கும்போது அந்த மாதிரி எண்ணங்கள் வராது. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மகரமான ஆள் இல்லாமல் எந்த காரணத்தினாலும் என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது என்று தடை செஞ்சது புகாரில ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது. அந்த சம்பவம் அந்த ரெண்டு பேர் சந்தேகப்படுவாங்க இல்லையா, அந்த ஹதீஸ் வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுலையும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலையும் இருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க வந்து மனைவிமார்கள் மேல ரொம்ப மரியாதையும் அன்பும் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான். நம்மள மாதிரி சும்மா அற்பமானவர்கள்லாம் சந்தேகப்படலாம் பட மாட்டாங்க. ஆனாலும் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா ஆயிஷா நாயகுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அங்க ஒரு ஆள் இருக்கிறார், யாருன்னு தெரியல, சொந்தக்காரர் தெரிஞ்சிருக்கும்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல ஒரு யாருன்னு. ஆயிஷா நாயகியோட ஒரு ஆள் வந்து ஒரு ஆம்பளை இருக்காரு. அந்த ஆம்பளை யாரு முன்ன பின்ன ரசூலுல்லாஹ் பார்த்தது கிடையாது. சொந்தமா இருந்தா அறிமுகம் இருக்கும்ல, ஒரு அறிமுகமும் இல்ல. யாரு இவர் அப்படி மூஞ்ச மாறுது ரசூலுல்லாஹ்வுக்கு. மனைவி மனைவியோட ஒரு ஆண் பேசிக் கொண்டிருக்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய முகம் என்ன செய்கிறது, மாறுது. மாறணும்னா முக முக வெறுப்ப காட்டுறாங்க. அப்ப ஆயிஷா நாயகி பதில் சொல்றாங்க, இன்னஹு அஹி, அவர் என்னுடைய சகோதரரு, பால்குடி சகோதரரு அப்படிங்கிறாங்க. அது ஆயிஷா நாயகியும் அந்த வந்திருந்த அந்த மனிதரும் ஒரு ஒரு பெண்ணிட்ட பால் குடிச்சிருக்கிறாங்க. அந்த அந்த பால்குடி பருவத்துல பால் குடிச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை அவர் சொல்லி, ஆயிஷா நாயகி சொல்லி, அவருங்க அண்ணன் ஆயிட்டார்ல, அதனால நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம், அந்நிய ஆள் கிடையாது அப்படிங்கிற மார்க்க சட்டப்படி இது கரெக்ட் தான். ஆனாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, முன்னுர்ண மண் இஹ்வானுக்குன்ன, உங்க சகோதரர்ங்கிறீங்களே அது யாருங்கிறது ஒழுங்கா கவனமா பேசுங்க. பால் குடிச்சனால சகோதரர் ஆக முடியாது. அது சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னம ரலாஅத்து மினல் மஜாஅத்தி. பால் குடித்தல் என்பது வந்து அந்த அந்த பசியை அடக்குவதற்காக குடிக்கிறோமே, இந்த ரெண்டு வயசுக்கு உட்பட்ட பருவம், அந்த பருவத்துல பசியை அடக்கிற அளவுக்கு குடிச்சிருக்கணும், அப்பதான் பால் குடியாக முடியும் என்று அவங்க சொல்றாங்க. அப்ப இது எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஆயிஷா நாயகி ஒரு பெண்ணிட்ட பால் குடிச்சு தெரியும். ஆனா என்ன பால் குடிச்சிருக்கிறாங்க? பசி நீக்கிற அளவுக்கு பால். ஒரு குழந்தை அழுவுது, ஒரு பெண்ணு வந்து ஒரு அந்த குழந்தைய தூக்கி பால் கொடுத்துட்டா, அந்நிய பெண்ணு, உடனே அவ தாயாயிர முடியாது. தாயாகிறதா இருந்தால் அந்த ஒரு பசியை போக்குற அளவுக்கு கொடுக்கணும், அந்த முழுசா வயிறு நிறைய அளவுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். அது மாதிரி அஞ்சு தடவை கொடுக்கணும். ஹம்சர் அல்லாஹின் ஹர்ரிமுன, அஞ்சு தடவை பால் கொடுத்தா தான் தாய் பிள்ளைன்னு வரும். சும்மா பசி அமர்த்துறதுக்காக வேண்டி கொடுத்தாலும், அல்ல பாலை சுரக்காம இருக்கும்போது என்ன செய்வாங்க, குழந்தையோட அழுகை அமர்த்துறதுக்காக வேண்டி அப்படி எல்லாம் செஞ்சாலும் அதனால தாய் பிள்ளைங்கிற உறவா வராது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருக்குது, ஆயிஷா நாயகி வந்து இந்த இன்னொரு அம்மாட்ட பால் குடிச்சது வந்து அது வந்து பசியை போக்குற அளவு குடிக்கல, ஒரு அழுகை அமர்த்துற அளவுக்கு தான் குடிச்சிருக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு ஆயிஷா நாயகி சகோதரர் நினைச்சுக்கிட்டாங்க. அவர் சகோதரர் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் சகோதரர், ஒழுங்க சகோதரன் ஒழுங்கா யோசிச்சு பேசணும், அவர் சகோதரர் கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்தது வந்து புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. பால்குடி சகோதரரா இருந்தா கூட அதெல்லாம் ரூல் கரெக்டா இருக்கான்னு அதெல்லாம் கவனிக்கிறாங்க. ரூல் படி அது பால்குடி சகோதரர் ஆக முடியாது என்பதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஆம்பளைய விடுங்க, இந்த ஆணும் பெண்ணும் இல்லாத அரவாணி இருக்குல்ல, அரவாணிகள், இந்த அரவாணிகளா இருக்கக்கூடியவர்கள் கூட பெண்கள் இருக்கிற பகுதி போக கூடாதுங்கிறாங்க. நம்ம ஆம்பளை விடுங்க, அரவாணி என்ன பண்ணிட போறோம், அரவாணி தான் ஒண்ணும் இல்லை தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது உம்மு சலமா அவங்க வீட்டுல வந்து ஒரு அரவாணி உட்கார்ந்து அரட்டடிச்சிட்டு இருக்கிறாரு. அரவாணின்னா அந்த பொம்பளையோட போய் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அவங்க ஆம்பளைகிட்ட பேசுறத என்ன செய்வான், பொம்பளையில அந்த இன்ட்ரெஸ்டா அவங்களோட பேசுவாங்க. நான் பொண்ணை என்று சொல்லுவாங்க இல்ல, ஒன்பது மாங்கல்ல, இந்த ஒன்பதுல உள்ள ஆள் ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாருங்க, உம்மு சலமா வீட்டுல பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, ஒரு முகம் மாறுது. இந்த மாதிரியான ஆளுக்கு பெண்கள் இருக்கிற பகுதி வரக்கூடாது. லா யதுகுலன்ன ஹாவுலாய் அலைக்குன்ன, இந்த மாதிரியான ஆட்க, அதாவது இந்த ஒன்பது மாதிரியான அரவாணி மாதிரியான ஆட்கள் வந்து பெண்கள் பகுதிக்கு வரக்கூடாது, அவங்களை ஆண்களாக ட்ரீட் பண்ணுங்க, ஆண்கள் என்ற கணக்கில் வைத்தான் நீங்க அவங்கள பார்க்கணுங்கிறாங்க. அப்ப அரவாணியே போக கூடாது, நம்மளே மாத்தணும். அரவாணி என்ன பண்ணி போடுவான்? அப்ப அரவாணியா இருக்கிற ஆட்களை என்ன செய்யக்கூடாது, பெண்களோட தனித்து இருக்க கூடாது. அப்ப ஆம்பளை எப்படி தனிச்சு இருக்குன்னு கேட்கறான். அரவாணிக்கே அவ்வளவு ஸ்ட்ரிக்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரூல் போடுறாங்க. அப்ப இதுல நம்ம கவனமா இருந்து கொள்ள வேண்டும். இந்த வீட்டுகள்ல அனுமதிக்கிறது, ஆண்கள் வீட்டுல பெண்கள் அனுமதிக்கிறது, பெண்கள் வீட்டுல ஆண்கள் அனுமதிக்கிறது என்பது அங்க என்ன யோசிக்கிறேன், அது அது முறைப்படி மகரம் இருக்குதா, கூட இருக்க ஆட்கள் இருக்கிறாங்களா என்பது இல்லாமல் நம்ம ஒத்துக்கிறவே கூடாது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யபீத்தன்ன ரஜுலுன் இந்த இம்ராத்தின் சய்யிபின் இல்லா ஐயகுன நாக்கிஹன் அவ் லா மஹரமின். ஒருத்தன் வந்து ஒரு பெண் வீட்டுல போய் தங்குறான், இரவுல எல்லாமே தங்கிடுறாங்க சில ஆட்கள். ஒரு வீட்டுல போய் தங்குறதா இருந்தால், ஒரு பெண் இருக்கிற வீட்டுல தங்குறதா இருந்தால் ஒண்ணு நீ புருஷனா இருக்கணும், இல்லாட்டி மகரமா இருக்கணும். புருஷனா இருந்தா தான் ஒரு ஒரு பெண் வீட்டுல போய் தங்க முடியும். அப்ப ஒரு பெண்ணுக்கு சொல்றாங்கன்னா கணவனா இருந்தா தான் தங்க முடியும். அப்படி இல்ல மகரமா இருக்கணும், அண்ணன் வீட்டுல போய் தங்கிக்க, அண்ணன் வந்து தங்கச்சி வீட்டுல போய் தங்கட்டேன். இது இல்லாமல் தங்குறதே கூடாது என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இந்த தனியாக இருத்தல் என்பது மிகப்பெரிய பாரதூரமான மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு தான் இதெல்லாம் கண்டிக்கிறாங்க. அப்ப இதுல என்ன நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் வந்து அந்நிய ஆண்களோட தனித்திருப்பதை அறவே அனுமதிக்கவே கூடாது. இது போக ஒரு சில நேரங்கள் அனுமதி இருக்கிறது. ஒரு சில நேரங்கள் என்ன இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாகவும் இருந்திருக்கிறாங்க. எங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு அம்மா வருது, அன்சாரி கோத்திரத்தை சேர்ந்த ஒரு அம்மா. இது புகாரில ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸா இருக்கிறது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்த உடனே உங்கள்ட்ட தனியா பேசணும் அப்படிங்குது. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அந்த பெண்ணோட தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா தனியா உட்கார்ந்து பேசினா தனியா ரூம்ல இல்ல, தனியா உட்கார்ந்து பேசினா என்ன அர்த்தம், அவங்க தனியா இருப்பதை இன்னொரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இங்க இங்க நாங்க உங்களை பேசிட்டு இருக்கிற, நீங்க அங்க நிக்கிறீங்க, அவங்கள வந்து பேசுற சத்தம் உங்களுக்கு காதுல விளங்காத தவிர காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, வல்லாஹி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பொம்பளைட்ட சொல்றாங்க, வல்லாஹி இன்ன குன்ன லஅஹப்புன் நாசி இலைய, அல்லாஹ்